வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பிரெட் சாண்ட்விச்சுங்க. இதில் வந்து ஆனியன், டொமேட்டோலாம் எதுவும் கிடையாதுங்க. சின்ன குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி நல்லா எம்மியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நம்ம என்ன எடுத்து வச்சுருக்கோம்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, ஓல் கரம் மசாலா, கொஞ்சம் சோம்பு, புதினா, இது எல்லாமே நல்லா போட்டு பேஸ்ட் ஆக்கிடணும். பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இதை வதக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம்.
சொல்லு.
பேஸ்ட்டு போட்டு வதக்கிடலாம் நல்லா.
ம் ம்
கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம் டேஸ்ட்டுக்கு. ஓகே,
ஓகே, நல்லா வதக்கு.
நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இறக்கிடலாம்.
ஓகே, போடுங்க.
பிரெட் டோஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்
ஒரு 2 பிரெட் வச்சு கொஞ்சமாக கீ போட்டுக்கலாம்.
ஓகே. ம்
இப்போ 3 போட்டுக்கலாம்.
ஆ போடுங்க.
நல்லா அழகாக டோஸ்ட் ஆகிடுச்சு.
நல்லா வந்திருக்குங்களா?
ஓ, சூப்பராக வந்துருக்குங்க.
ஓ ஓ,
நல்லா சாப்பிடுவாங்க.
பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்கலாங்களா?
ஆமாங்க,
ரொம்ப நல்லது. எந்த கிளாஸ்லேருந்து கொடுக்கலாம்? எல்கேஜி இருந்தால்?
எல்கேஜிலேருந்தே கொடுக்கலாம்.
Okay okay, thank you thank you.
இன்னும் கொஞ்சம் திருப்பி போடலாம்.
ம் திருப்புங்க திருப்புங்க, நல்லா திருப்புங்க.
ஓகே, இப்போ எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம்.
ஓகே,
பிளேட்டில் வச்சுட்டு இந்த சட்னி அரைச்சோம் இல்லைங்களா, இதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு
இப்போ இந்த ஸ்டஃப்பு. ஆமாம். ஓ
இன்னொரு பட்டை இங்கே வச்சுட்டு
ம்
நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு
ம்
நம்ம கத்தி வச்சு
ஒரு கட், டயக்னல் கட், தமிழில் குறுக்கு கட்.
எஸ்
திரும்ப டோஸ்ட் பண்ணுங்களா?
சும்மா லைட்டாக
ஓகே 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 ஓகே. ம் சூப்பர்.
நம்ம சாப்பிட போகிறோம். எப்படி சாப்பிட்றதுன்னு இது பேர் வந்து
இதுக்கு பேர் என்னங்க? இது வந்து ஹோம்மேட் பிளைன் சாண்ட்விச், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், இது குழந்தைங்க டொமேட்டோ ஆனியன்லாம் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதுக்காக ப்ளைனாக இது செஞ்சுருக்குங்க.
ஓகே. ஆமாம். Okay okay okay.
Okay, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.